லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நல வாரியத்தின் முதல் கூட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. வணிக வகைகளின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளதால் அனைத்து பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் அளிக்கும் வகையில் அலுவல் சாரா உறுப்பினர்களின் எண்ணிக்கையை 30ஆக அதிகரித்து அரசாணை வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் வணிகர்கள் நல வாரியத்தின் முதல் கூட்டம் சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்றது. இதில் வணிகர்களுக்கான சிக்கல்கள், தீர்க்க வேண்டிய வழிமுறைகள், கடைகளுக்கு தமிழில் பெயர் வைப்பது உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
தலைவர் கலைஞர் இந்த வாரியத்தை உருவாக்கினப்போ அலுவல் சாரா உறுப்பினர்களாக 20 பேர் இருந்தாங்க. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் நாள் இந்த எண்ணிக்கையை 30 பேரா நம்முடைய அரசு உயர்த்துச்சு. இந்த வாரியம் தொடங்கப்பட்டப்போ வாரியத்தோட துவக்க நிதியா 2 கோடி ரூபாய் இருந்துச்சு. இப்போ 4 கோடியே 5 லட்சம் ரூபாய் திரட்டு நிதி கையிருப்பு இருக்கு. 40,994 புதிய உறுப்பினர்கள் வணிக நல வாரியத்தில் இணைஞ்சிருக்காங்க. இதுவரை தமிழ்நாடு பொது விற்பனை வரி சட்டம், தமிழ்நாடு மதிப்பு கூட்டு வரி சட்டம், தமிழ்நாடு சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தின் கீழ் பதிவு பெற்ற மொத்த வணிகர்களுடைய எண்ணிக்கை 88,219 உயர்ந்திருக்கு என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த கூட்டத்துக்குள்ள இந்த எண்ணிக்கை நீங்கள் அதிகரிக்கணும்னு கேட்டுக்கிறேன். கல்வி உதவித்தொகையா ஒவ்வொரு ஆண்டுக்கும் 5,000 ரூபாயும், தொழிற்கல்வியாக இருந்தால் 10,000 ரூபாயும் வழங்கப்பட்டு வருது. இந்த அரசு பொறுப்பேற்றது முதல் 8,883 வணிகர்கள் பல்வேறு நிதி உதவிகளை பெற்றிருக்காங்க. 3 கோடி 29 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கு. வருங்காலத்திலே இது மாதிரி பல்வேறு முன்னெடுப்புகளை செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். உள்ளாட்சி அமைப்புகளால் கடைகளுக்கு தற்போது ஆண்டுதோறும் புதுப்பிக்கப்படும் வணிக உரிமங்கள் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிச்சா போதும் என்ற வகையில் இதற்குரிய விதிகளை திருத்தி ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கு. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளான கடைகளோட குத்தகை 9 ஆண்டுகள் என இருந்ததை 12 ஆண்டுகள் என விதிகளில் திருத்தம் செஞ்சு 1/8/2024 முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாட்டோட எல்லா கடைகள்லையும் தமிழ் பெயர் பலகை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படுறதா வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. நீங்களே முன்வந்து செய்யறதா இருக்கணும். தமிழ்நாட்டின் வீதிகளில் தமிழை காண முடியவில்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. வணிகர்கள் தங்களோட வணிகத்தை அமைதியாக நடத்துகிற வகையில் அமைதிமிகு மாநிலமாக தமிழ்நாடு விளங்குது. நமக்கிடையில இடைத்தரகர்கள் கிடையாது, அது இருக்கவும் கூடாது.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.